மூன்றாவது செய்தியாக kanyakumari மாவட்டம் melaperuvilai church, அங்கே இருக்கக்கூடிய அந்த சர்ச்சில் அங்கே அந்த பங்கு தந்தையாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தா கார்மல் குரூஸ் அப்படிங்கக்கூடியவர் இருக்கார்.
கார்மல்
அவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த ஆல்வின் அருள் ஜோஸும் அப்படிங்கிறவர்களும் ஒரு பகை இருந்திருக்கிறது. சமீபத்தில் அருள் ஜோஸ் அப்படிங்கக்கூடியவர் வந்து வெளியில் போயிருக்காரு தொழில் சம்பந்தமாக. அப்போது அவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல மரணித்து விட்டதாக சொல்லப்படுகிறது.
சொல்லப்படுகிறது.
காவல்துறையும் அப்படிதான் வழக்கை பதிவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் உறவினர்கள்லாம் சேர்ந்து இதில் வந்து அந்த சர்ச்சோட ஃபாதர் பங்கு தந்தை அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு, அவர் வந்து அவருடைய தூண்டுதலின் பேரில் தான் அந்த மரணம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் காவல்துறை வந்து வழக்கு அந்த கோணத்தில் விசாரிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்க அந்த உறவினர்கள் வந்து கதறக்கூடிய ஒரு வீடியோ வந்து வெளியில வந்திருக்கு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே மயிலோடு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய சர்ச்சு, அதில் வந்து இதே போல் பங்கு தந்தைக்கும் அந்த பங்கு அதில் வந்து ஒரு பொருளாதார விஷயங்களை கவனிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில் பொறுப்பிலேயும் இருக்கக்கூடிய சேவியர் என்பவர் அயன்பாக்ஸாலேயே அடித்து மண்டை பிளக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார்னு பார்க்குறோம். அதில் ஒரு நபர் அவர் திமுகவுடைய பொறுப்புலையும் இருக்கிறதாக தெரிகிறது. சமீபத்தில் தான் அவங்க நாகப்பட்டினத்தில் கோர்ட்டில் ஆஜரானாங்க. அந்த ஆஜரானதும் கூட எப்படின்னா, அந்த சேவியர் இறந்த பிறகு நாம் தமிழர் கட்சி அங்கே மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டியது. அதை கண்டன கூட்டம் நடத்திய பிறகு வேறு வழி இல்லாமலா என்னன்னு தெரியல, இல்லை அவங்க எப்போவுமே ஒரு ஆளை ஆஜர்படுத்துகிறாங்கன்னா அதற்கான வழிவகைகள்லாம் செய்துட்டு எப்படி திரும்ப வெளியில் அவங்கள விட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு தான் விடுவாங்க. அந்த கால அவகாசத்தை எடுத்துக்கொண்டு அவங்க ஆஜராயிருக்காங்களான்னு தெரியல. ஸோ இந்த ரத்தம் உறைவதற்குள், அதாவது சேவியர் அயன் பாக்ஸினால சர்ச்சிலேயே மண்டை பிளக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு அந்த ரத்தம் உறைவதற்குள்ளாகவே kanyakumari மாவட்டத்தில் இன்னொரு இடத்துல நடந்திருக்குது. இது ஆக்சிடென்ட்டுன்னு சொல்லப்படுகிறது. உண்மையிலே அந்த குடும்பத்தினர் அதில் தீர விசாரிச்சாதான் தெரியும். இப்போ இங்கேயும் அந்த பங்கு தந்தைக்கும் இவருக்கும் அந்த பங்குல தான் பிரச்சனை. ஆகவே ஒவ்வொரு சர்ச்சும் இது ஏதோ வழிபாட்டுத்தலம் நம்மளாம் சொல்லுவாங்க, நம்மளால தான்ப்பா கோயிலுக்கெல்லாம் போகவே மாட்டேங்கிறான், அவங்களாம் பாருங்கள் ப்ராம்ப்டாக சர்ச்சுக்கு கரெக்டாக சண்டே போயிடுவாங்க. அங்கு வழிபாட்டிற்கு மட்டும் செல்வதல்ல அப்படிங்கிறது அங்கே போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து ஒரு கம்யூனிட்டி கேதரிங். அங்கே வந்து ஹெச்ஆரே வருவார், பல கம்பெனிகளோட ஹெச்ஆரே வந்து இன்டர்வியூவே அங்கே முடிச்சிருவார். பொண்ணு பார்க்குற மாப்பிள்ளை பார்க்குற படலம் அங்கே முடிஞ்சிடும். பல பிஸ்னஸுக்கு லோன் லேவாதேவி பண்ணுறது அதுக்கானது இன்னும் இன்னும் பல விஷயங்கள் வந்து மானிட்டரி விஷயங்கள் பல விஷயங்களே அங்கே டீல் முடிஞ்சிடும். ஏதோ போயிட்டு அவங்களுடைய குடும்பத்திற்காக ஏதோ ஜீசஸ் கிரைஸ்டை போய் வணங்கிட்டு வரோம், இல்லை அவங்க செய்த பாவத்தை இது பண்ணுறதுக்காக சண்டே போய் பாவம் மன்னிப்பு வாங்கிட்டு வரோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பல இத்தியாதிகள்லாம் இருக்கிறது. ஸோ அந்த மானிட்டரி விஷயங்கள் ஒரு இடத்துல வருதுன்னாலே அங்கே பல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதில் தான் இப்போ என்னென்னா, இது ஏன் கொலையாக இருக்கும் அப்படின்னு அந்த குடும்பத்தினர் சொல்லும் பொழுது இரண்டு ஆடியோக்கள் வெளியில் வந்திருக்கு. ஒரு வாரத்திற்கு முன்னால் நீங்கள் சொன்ன அந்த கார்மல் குரூஸ் அவருடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய ராஜேஷ், என் பேரில் தான் அவர் இருக்கார். பேரை பார்த்தோன்னே பாருங்கள், நமக்கு இந்து பேர் மாதிரி இருக்குது. ஸோ இந்து பெயர் தாங்கியவர், போனால் தான் தெரியும் அவர் யாருன்னு. அவர் வந்து அப்பொழுதே சொல்கிறார், உனக்கு நேரம் குறிச்சாச்சு, நேரம் குறிச்சாச்சுன்னா நீ உன்னை எப்போ போடணுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது தானே அது. அந்த இது வீடியோ பதிவு இருக்கிறது. அதற்கு பிறகு இந்த கார்மலோடு ஃபோனில் பேசக்கூடிய ஒரு ஆடியோ ஒன்று வருது. அவர் பேசும் பொழுது இந்த இருதயராஜ் ரைட், அந்த இருதயராஜ் பேசும் பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பையன் மட்டும்தான் சார், இந்த ஆழ்வின் மட்டும்தான் சார், அவனை வந்து கையை காலை உடைச்சோம்னா எல்லாம் சரியாக போயிடும் அப்படிங்கிற.
இருதயராஜன் நினைக்கிறேன்.
ஸோ இந்த ஆழ்வினை என்ன செய்ய வேண்டும் என்று ராஜேஷும் இருதயராஜும் ஏற்கனவே முடிவு பண்ணியிருக்காங்க. இதற்கு இவருடைய ஒப்புதல் இல்லாமல் இது நடந்திருக்குமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி இருக்கிறது. kanyakumari மாவட்டத்தை அறிந்தவர்களுக்கு தெரியும், சர்ச்சு மீது ஒரு பாதிரியார் மீதெல்லாம் ஒரு வழக்கு போடுறதுங்கிறது அங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கு அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஏன்னா பிஷப்லாம் பர்மிஷன் கொடுக்கணும். ஏன்னா இந்த பாதிரிமார்கள் மீது ஏதாவது ஒரு குற்ற வழக்கு வந்தாலே அது இந்தியாவில் இருக்கக்கூடிய போலீஸா எந்த விதமான விசாரணையும் செய்யப்படக்கூடாது என்று தமிழகத்திலே அமைச்சராக இருக்கக்கூடிய ஐ பெரியசாமியின் மருமகள் பேசிய வீடியோ உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
வேட்டிக்கன்லாம் பெர்மிஷன்.
இதெல்லாம் நீங்கள் வந்து வத்திகான் நாட்டில் தான் நீங்கள் அதுக்கான அனுமதி வாங்கணும். இங்கே உங்கள் லோக்கல் kanyakumari போலீஸு இல்லை இங்கே இருக்கக்கூடிய டிஜிபி கமிஷனர் ஆஃபீஸ்லாம் வேலைக்கு ஆகுது. வத்திகான் நாட்டில் நீங்கள் போப்புட்ட தான் அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொன்ன அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஆகவே பாதிரிமார்களை வந்து உடனடியாக கைது செய்யப்படும், விசாரணை செய்துவிடும் தமிழக காவல்துறை அப்படின்னு. நம்ம ஆள் யாராவது ஃபேஸ்புக்கில் உதயநிதி ஸ்டாலினையோ, இப்போ நேற்று கூட முந்தா நேற்று கூட கனிமொழியை யாரோ ஒருத்தன் விமர்சித்து ஃபேஸ்புக்கில் எழுதலான்னு சொல்லி போய் விடிகாத்தால போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது போன்ற பெரிய பெரிய டெரரிஸ்ட்டை வேணால் அவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்களே தவிர ஃபேஸ்புக்கில் எழுதின டெரரிஸ்ட்டை இது போன்று கொலை செய்யக்கூடிய இந்த சேவியரை கொலை செய்த பாதிரியாரையோ இல்லை இந்த கொலை செய்யப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய இந்த பாதிரியாரையோ கார்மல் பாதிரியாரையோ அவ்வளோ சீக்கிரத்தில் தமிழக காவல்துறை கைது செய்யாதுன்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் அந்த குடும்பத்திற்கு நியாயம் கிடைக்க வேண்டும், இந்த ஆல்வின் குடும்பத்தினருக்கு. அதைத்தான் நாம் இங்கே வலியுறுத்துகிறோம். kanyakumari காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறோம். ஆனால் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கிறிஸ்துவர்களுக்கு புரிஞ்சிருக்குது.
சர்ச்சில் இந்த பணத்தினால பல இடங்களில் பிரச்சனை. நம்ம ஏற்கனவே பல முறை இங்கே இதே ShreeTV செய்திகள் சிந்தனைகளை சொல்லியிருக்கோம். திருநெல்வேலி டயசிஸ், தூத்துக்குடி டயசிஸில் அந்த பொறுப்புக்கு வருவதற்கு எவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, வெடிகுண்டே வீசக்கூடிய அந்த காரணம் என்னென்னா மணி இன்வால்வ். அங்கே இருக்கக்கூடிய பல ஸ்கூல்களுக்கு நியமிக்கிறது, சம்பளம் கவர்மெண்ட்டு கொடுக்குது, எய்டட் ஸ்கூல் தான் முக்கால்வாசி கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி, அப்பாயின்மெண்ட்டெல்லாம் டயசிஸ் தான் செய்யும். ஸோ அது பல பேர் பணம் வாங்கி கொண்டு செய்யக்கூடிய அந்த வேலையெல்லாம் பார்க்குறோம். அதனால் மணி இன்வால்வ்ஸ், அதனால் பல பிரச்சனைகள் இருக்கும். மணி மேக்ஸ் மெனி திங்ஸ். அதனால தான் இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறது. கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்வார்கள் உண்மையாக சர்ச்சு பல பாதிரிகளுடைய நடவடிக்கை எப்படி இருக்குன்னு போக போக புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு இந்த செய்தியின் மூலம் நம்ம நம்பலாம்.